வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது pvc tap வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது வந்து ஃபுல்லாக டைட் வச்சிங்க அப்படின்னா அந்த எட்ஜு அந்த த்ரெட்டு வந்து கட்டாயி மரம் கட்டாகி போயிடும். கட்டாகி டேப்பு தனியாக வந்துடும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் வந்து அந்த டேப்பை வந்து தூக்கி எறியாமல் எப்படி வந்து ரீயூஸ் பண்ணலாம். நம்ம ஒரு முந்நூறுரூவா போட்டு டேப் வாங்குவோம், அது கட்டாயிரும், தூக்கி எறிஞ்சிட்டு மறுபடியும் புதுசு வாங்குற நிலமை வரும். ஸோ அது எப்படி வந்து ஈஸியாக ரெடி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ ஃபுல்லாக டைட் வைக்கிறேன் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் யூஸ் இல்லாத டேப்பு தான், அதனால நான் டைட் வைக்கிறேன் பாருங்கள். இப்போ கட் ஆயிருச்சு பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கரெக்டாக ஆனால் சென்டராக வருதுன்னு சொல்லிட்டு ஒரு நூலை வந்து சென்டராக திருப்புவோம். திருப்பும் போது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கட்டாயிரும். ஸோ இந்த மாதிரி கட்டாயிருச்சுன்னா எப்படி வந்து இதை மறுபடியும் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த எட்ஜிலே கட்டாயிருக்குது. ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் டேப் வந்து கட் ஆகும். ஸோ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறது எப்படின்ட்டு பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம கட்டாக இருக்கிறதுல உள்ளே வந்து நம்ம அந்த த்ரெட்டில் இருக்கிறத வந்து அரைஞ்சி ஆக்சா பிளேடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரைஞ்சி ஆக்சா பிளேடு வச்சு நல்லா சென்டரில் ஒரு ரெண்டு கட் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து திருப்புளியில் வச்சு நெம்முனிங்களாக உங்களுக்கு வந்துடும். இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அரைஞ்சி பிளேடு மட்டும்தான் உள்ளே போகும், ஒரு இன்ச்சு வந்து உள்ளே போகாது அரைஞ்சி அந்த ஓப்பனில். அதனால் அரைஞ்சி பிளேடு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். பிளேடு யூஸ் பண்ணாமையே கூட நீங்கள் வந்து திருப்புளியை வச்சு கட்டிங் பிளேடு எல்லாம் சுற்றி வச்சு தட்டினீங்கன்னா வந்துடும். அது வந்து உங்களுக்கு அந்த த்ரெட்டு வந்து காயாகும். அதுக்காக நம்ம வந்து அறுத்து எடுக்கிறது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அந்த திருப்புளியை வச்சு லைட்டாக அந்த மாதிரி தட்டி நிம்முனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த பீஸ் கட் பண்ணது எல்லாமே உங்களுக்கு வெளியே வந்துடும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு இடத்துல கட் பண்ணி இந்த மாதிரி தட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து வெளியே வந்துடும். ஸோ பீஸ் வந்து சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்காங்க. பெருசாக போட்டிங்க அப்படின்னா திருவும் போது உள்ளே போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு இது தேவையானது என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம இதில் பண்ண போகிறது வந்து டேப்பில் வந்து அந்த கட் ஆகிட்டு இருந்தானே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பு மாதிரி வரும். அதாவது பேனர் போடுற டைட் வைக்கிறதுக்காக கொடுத்துருப்போம். ஒரு சில மாடலில் இருக்காது. இருந்துச்சு ஸ்டெப்பு இருந்துச்சு அப்படின்னா ஸ்டெப்பை விட்டுட்டு ப்ளைனாக இருக்கிற இடத்துல கட் பண்ணிக்கோங்க. ஸ்டெப்பை விட்டுட்டு ஸ்டெப்பை கட் பண்ணி எடுத்துருங்க. ஸ்டெப்பு இல்லைன்னா நம்ம எட்ஜில் இந்த ஓரம் கூட கட் பண்ணிக்கலாம். ஸ்டெப்பு இருக்கனால ஸ்டெப்பை வந்து நம்ம வெளியே எடுத்துறோம். இப்போ கரெக்டாக அந்த ஸ்டெப்பு ஓரமாக சென்டராக கரெக்டாக சுகராக அந்த மாதிரி நான் இப்போ அறுக்கிற மாதிரி அறுத்து எடுத்துக்காங்க.
பார்த்தோம்னா லாங் பாடி டேப்பெல்லாம் ஷார்ட் பாடியிலுமே சில இதெல்லாம் வந்து இப்போ ஸ்டெப் இல்லாமல் கொடுக்குறாங்க. ஸ்டெப் இல்லாமல் வந்துச்சுன்னா நீங்கள் எட்ஜு நீளமாகவே அறுத்துக்கலாம். ஸ்டெப்பு இருக்கிறதுனால தான் நான் வந்து ஸ்டெப்பு விட்டுட்டு அறுக்கிறேன். பிளேடு வந்து ரொம்ப கொஞ்சம் மோசமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக இருக்க முடியல, சுற்றி கொஞ்சம் கொஞ்சம் அறுத்து எடுத்திங்கன்னா வந்துடும் இந்த மாதிரி. இப்போ நம்மளுக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று தான். கரெக்டாக இதுக்கு வந்து ஒரு அரைஞ்சி எம்டிஏ மட்டும் தான் தேவை. இது வந்து ஒரு எட்டு ரூபா ரேட்டு வருது, அவ்வளோதான். எம்டிஏ நம்ம பேஸ்ட்டு ஓட்டுறது கொஞ்சம் பேஸ்ட்டு, அப்புறம் அந்த டப்லான் டேப்பு கொஞ்சம் தேவைப்படும். ஏன்னா அந்த நம்ம இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த எம்டிஏவை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம அப்படியே சொருகிக்க போகிறோம். லூஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு டப்லான் டேப் அடித்து சொருவிக்கலாம் பேஸ்ட்டு போட்டு. கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அப்படியே கூட போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த இதுலேயே இன்னொரு டேப் காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அந்த இது பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்குது லைட்டாக ஒரு நூல். இதுவும் ஏற்கனவே அந்த மாதிரி உடஞ்ச டேப்பு தான். இது பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ரோஸ் கலர் டாப் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டைட்டாக இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே டப்லான் டேப்பே போடுறதுல அப்படியே பேஸ்ட்டு போட்டு அப்படியே ஒட்டிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம உடஞ்சதை எப்படி ரெடி பண்ணலாம், டேப் போட்டு எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த எம்டிஏவில் வந்து டப்லான் போட்டு நீங்கள் எங்கே டேப் போடணுமோ அங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்காங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது வந்து டப்லான் டேப்பு சுற்றி பேஸ்ட்டு போட்டு அப்படியே உள்ளே சொருவிக்கிறோம். இல்லை நீங்கள் சொருவிட்டு ஓடாமல் எங்கே இப்போ டைட் வைக்கலாம். அப்படி வைக்கும்போது நீங்கள் எம்டிஏ மட்டும் தான் டைட் வைக்கணும், டேப்பை பிடிச்சி டைட் வைக்கக்கூடாது. ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக டைட்டு இந்த எம்டிஏ ஃபுல்லாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணி நேராக வச்சு ஒட்டிக்கலாம். ஒட்டும் போது ஸ்ட்ரெயிட்டாக ஒட்டிக்கலாம். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு இதை ஏற்றிக்கிறோம். இல்லை அப்படின்னா அதை போட்டோம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒட்டும் போது அது வந்து பேஸ்ட்டில் தானே ஒட்டுறோம், அதனால் வந்து திரு ரொம்ப திருவக்கூடாது. அதுக்காக இதை ஃபஸ்ட்டு ஏற்றிக்கிறோம். இப்போ நம்ம இந்த ரோஸ் கலர் டேப் வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பேஸ்ட் போட்டு அப்படியே சொருவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைட்டாக தான் இருக்குது. ஒரு சில டேப்பை வந்து சொருவும் போது எம்டிஏல வந்து ஃப்ரீயாக போகுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அந்த டேப்பில் வந்து டப்லான் டேப்பு சுற்றி பேஸ்ட்டு போட்டு ஒட்டிக்க வேண்டாம். இப்போ இந்த கட்டிங் பிளேயரில் வச்சு ஃபுல்லாக நீங்கள் வந்து எவ்வளோ டைட் வைக்க முடியுமோ டப்லான் போட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக டைட் வச்சுக்கோங்க, லீக் ஆகாத மாதிரி டைட் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஓகே, இப்போ வந்து டேப்பு வந்து லைட்டாக லூஸாக போகிறதுனால இப்போ டப்லான் டேப்பு இதில் சுற்றிக்கலாம். டப்லான் டேப்பு சுற்றுறதுக்கு முன்னாடி டேப்பில் வந்து கொஞ்சம் சொல்யூஷன் அப்ளை பண்ணிக்காங்க. அப்ளை பண்ணிவிட்டு டப்லான் டேப் போட்டுக்காங்க.
ஓகே, டைட்டாக வர அளவுக்கு சுற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் டப்லான் டேப் சுற்றுறதுக்கு முன்னாடியே பேஸ்ட்டு போடணும். சுற்றுனதுக்கு அப்புறமும் டப்லான் டேப்புக்கு மேலே பேஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த எம்டியாவிலையும் பேஸ்ட்டு போட்டு ஸ்ட்ரெயிட்டாக வச்சு அழுத்தி விட்ருவாங்க. அதான் அவ்வளோதான் ஒர்க்கு முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ இதுலேயும் இதையும் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வச்சு உள்ளே தள்ளிக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வச்சு ஃபுல்லாக உள்ளே போகிற மாதிரி வச்சு அழுத்தியாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம உடஞ்சி போனால் வேஸ்ட்டாக போனால் டேப்பை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, வந்து இப்போ பார்த்தோம்னா ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் வெயில் அடிச்சுன்னா ஒரு நிமிஷம் தான் போதும். டேப்பில் அந்த நம்ம ஒட்டின பேஸ்ட்டு காயிற அளவுக்கு இருந்தால் போதும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா டேப்பில் வந்து எதுவும் லீக் எதுவும் இல்லை, ஒட்டின இடத்துல லீக் எதுவும் இல்லை. ஸோ கண்டிப்பாக லீக் எதுவும் வராது. அந்த மாதிரி நீங்கள் ஒட்டும் போது லீக்லாம் வராது. ஸோ இப்போ டேப் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ டேப்பில் வந்து சைடு நம்ம அந்த ஒட்டின இடத்துல கொண்டு போய் லீக் ஆகிறது வந்து இந்த ஸ்பிண்டல்லேருந்து வர லீக்கு. ஏற்கனவே அந்த ஸ்பிண்டல் போயிடுச்சு. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோ எடுத்து போட்டேன். பார்த்தீங்கன்னா அந்த நான் கை வச்சு அடைக்கிறேன், அந்த இடத்துல லீக் ஆகாது. ஸோ இது வந்து ஸ்பிண்டல் வந்து டேமேஜ். ஸோ அதனால தான் இது வந்து நானே உடச்சி எப்படி வந்து ரெடி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டேன். ஸோ ஓகே, இப்போ டாப்பில் பாரு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது ஃபுல்லாக வந்து ஸ்பிண்டல் போயிடுச்சு, நல்லா துரு பிடிச்சி ஸ்பிண்டல் போயிடுச்சு. ஸோ அந்த ஸ்க்ரூ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்பிண்டல் லீக் ஆகும் போதே மேலே அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு ஸ்பிண்டல் மாற்றிக்கலாம் முடிஞ்சு. அந்த ஸ்க்ரூலாம் போயிடுச்சு அப்படின்னா ஸ்பிண்டில் வந்து அந்த ஸ்க்ரூவை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு தான் மாற்றணும். ஓகே, பார்த்தீங்கன்னா நான் அந்த கை வச்சு அடைக்கிறேன் பாருங்கள், அந்த இடத்துல நம்மளுக்கு போகாது. ஸோ உங்களை உங்களை ஆஃப் பண்ணிட்டீங்க, க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லீக் ஃபுல்லாக ஆகாது. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு புத்தகம் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.